வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வைத்த முதலமைச்சர் ஸ்டாலின், வசமாக சிக்கிய அமலாக்கத்துறை அதிகாரிகள், திடீர் பரபரப்பு. அதாவது இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் இருந்து வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து உள்ளார். கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முதல் தற்போது வரை சிறைவாசம் தொடர்வதால் செந்தில் பாலாஜி ராஜினாமா முடிவை எடுத்துள்ளார். சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தடை சட்ட வழக்கில் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக சுமார் 3000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்கள் 27 சாட்சிகளின் வாக்குமூலங்களுடன் கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி அமலாக்கத்துறையால் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதேபோல மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றம் வரை செந்தில் பாலாஜி தரப்பு சென்ற நிலையில் ஜாமீன் வழங்க மறுப்பு தெரிவிக்கப்பட்டு உள்ளது. வழக்கமான ஜாமீன் மனுவை தாக்கல் செய்யுமாறு செந்தில் பாலாஜிக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதனையடுத்து ஜாமீன் கோரி செந்தில் பாலாஜி முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்திருந்தார். ஆனால் அவரது ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. ஜாமீன் வழங்க கோரி செந்தில் பாலாஜி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் மனு தாக்கலும் செய்யப்பட்டது. அந்த மனுவில் தன்னை கைது செய்யும் நோக்கில் ஆவணங்களில் அமலாக்கத்துறையினர் திருத்தம் செய்து உள்ளதாகவும் தங்களுக்கு ஆவணங்கள் முழுமையாக வழங்காமல் விசாரணை தொடர்வது முறையற்றது எனவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஆவணங்கள் திருடப்பட்டு உள்ளதை விசாரணையில் தான் நிரூபிக்க முடியும் என்று சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் கூறியது தவறு என்றும் செந்தில் பாலாஜி தரப்பில் முறையீடும் செய்யப்பட்டு உள்ளது. இந்த மனுவானது நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பாக விசாரணையிலும் உள்ளது. இந்த நிலையில்தான் 240 நாட்களை கடந்து சிறை தண்டனை அனுபவித்து வரும் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து உள்ளார். இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்து வந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா செய்து உள்ளார். கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி முதல் சிறைவாசம் தொடர்வதால் தற்போது செந்தில் பாலாஜி ராஜினாமா முடிவை எடுத்துள்ளார். செந்தில் பாலாஜி நீதிமன்ற காவல் வரும் 15ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டு இருந்தது. ஜாமீன் மனு மீதான விசாரணை சென்னை நீதிமன்றத்தில் வரும் 14ஆம் தேதியும் வரவுள்ளது. இந்த நிலையில்தான் செந்தில் பாலாஜி தனது இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். முன்னதாக செந்தில் பாலாஜி அமைச்சராகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் இருப்பதால் அவருக்கு ஜாமீன் வழங்கினால் சாட்சிகளை அவர் எளிதில் கலைத்து விடுவார் என அமலாக்கத்துறை சார்பில் வாதம் வைக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்திருப்பதும் முக்கியத்துவமும் பெற்றுள்ளது. அதே போல செந்தில் பாலாஜி அவர்கள் தானாக முன்வந்து இந்த அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யவில்லை என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறிய அறிவுரையின்படிதான் தனது அமைச்சர் பதவியை செந்தில் பாலாஜி ராஜினாமா செய்திருப்பதாகவும் தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.